ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி தான் பண்ண போகிறோம். அந்த காளான் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காளானை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த காளானை சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷமாக காளான் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டிதான். ரொம்ப டேஸ்டியான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. காளான் கிரேவி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.